திருவாடானை அருகே சாலை சீரமைப்பு பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டதால் அப்பகுதியில் உள்ள மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே உள்ள பாண்டுக்குடி கிராமத்திலிருந்து மங்களக்குடி வரை சாலையை சீரமைக்கும் பணிகள் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டன. இதற்காக சாலைகளில் இருந்த நான்கு பாலங்கள் உடைக்கப்பட்டன. சாலையில் பெரிய அளவிலான பள்ளங்கள் இருப்பதால் இந்த வழித்தடத்தில் பேருந்து சேவையும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆபத்தான சாலை வழியில் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பிள்ளையாரேந்தல் பகுதியில் வசிக்கும் பெற்றோர்கள் மறுத்து வருகின்றனர்.
பிள்ளைய ஸ்கூலுக்கு போகல ஒரு வாரமா. ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு பாலத்தை உடைச்சு தண்ணி ஸ்கூலுக்குள்ள போகுது. அதனால என் மகள்லாம் ஸ்கூலுக்கே போகல, ஒரு மாசமா வீட்டுலதான் இருக்கு பிள்ளைய. அதனால பிள்ளைய படிப்புக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. ரோட்டை சரி பண்ணி நீங்க தரணும், இல்லைன்னா நாங்க என்ன பண்றது? நாங்க பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போகாம வீட்டுல படிப்பு, அது படிப்பு முக்கியம்.
நாங்கள் ஸ்கூலுக்கு பிள்ளைகள அனுப்ப மாட்டோம்.
எக்ஸாம் வேற வருது, அதுகளுக்கு எக்ஸாம்லாம் எழுத போக முடியாது.
தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட தெரு ஒன்றில் குடிநீர் குழாய் பதிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பேரூராட்சி ஊழியர்களை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். குண்டும் குழியுமாக உள்ள தங்கள் பகுதிக்கு சாலை வசதி செய்து தராதது ஏன் என அவர்கள் கேள்வி எழுப்பினர். இதனிடையே எடப்பாடி அருகே சரபங்கா ஆற்றில் தண்ணீர் தெரியாத அளவுக்கு ஆகாய தாமரைகள் மண்டி கிடக்கின்றன. எடப்பாடி, கவுண்டம்பட்டி, நைனாம்பட்டி ஆகிய இடங்களில் ஆகாய தாமரைகள் மீது இறைச்சி கழிவுகளும் கொட்டப்படுவதால் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். சரபங்கா ஆற்றில் ஆகாய தாமரைகளை அகற்றுவதுடன் இறைச்சி கழிவுகள் கொட்டப்படுவதை உடனடியாக தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.